கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர் கான் சார் வந்தபோது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. இந்த சார் எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்கள் என்ன கேட்க
இதே மாதிரி தான் எனக்கு இருந்தது.
சீரியஸா சார், கேட்கவே பயமா இருக்கு. எப்படி பண்ணீங்க?
இல்லை, நான் நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க.
ஆ
ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை ஹாத் மே கித்னா பைசா கிந்தி கரோ அப்படின்னாப்புல, கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னாப்புல.
ம்
என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி அது.
ம்
ஸோ அங்கே இருந்தது. பட் ஒரு ரொம்ப ஃபோன் சவுண்ட் நல்லா இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி. நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளோ வந்துருச்சு. இன்னுமே என் ஹிந்தி வந்து இவங்களுக்குலாம் தெரியும், ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டடக்கு படக்கு தான் அது.
அதான் அழகா இருக்கு சார்.
அது அது ஆனால் நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு மாதிரி பேசுற ஒரு ஹிந்தி தான். ஆ
ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. They they love me. அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பல முறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா is there sir இருக்கு, ப நிறைய பேச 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 அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருக்கோம்.
practice. ம் ம் ம்
என்னோடய ஹிந்தி சரியில்லை அங்கே பண்ணியிருக்கோம். மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஒரு ஹெல்ப் ஆயிருந்தது.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்கு. சூப்பர் சார். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஆல் லாங்குவேஜஸ் நடிச்சிருக்கீங்க. When it- இப்போ ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இப்போ அஹ், இந்த difference between how you approach the industry, what is the difference நீங்கள் பார்க்குறீங்க? சரி, நானும் ஒரு ஆசை கேட்குறேன் நான், ப்ளீஸ் அண்ணா.
ஆனால் சார் என்ன சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம
ஆ, நானும் கேட்டுக்கிறேன், நீங்களும் கேளுங்க. ஓகே, ஆ
ஓகே கிக்கி நம்ம இதோட கிக்கி நம்ம இதோட முடிச்சுப்போம்.
thank you, தேங்க்யூங்க.
Vijaysethupathy sir, ஒரே ஒரு கேள்வி சார்.
ஆ
விஜய் சேதுபதி சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர் கான் சார் வந்தபோது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேள்வி எதுக்கு இந்த சார் எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்கள் படத்தில் நடிச்சிட்டு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my last
okay, so எங்க
இல்லை ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
யார்?
இல்லை எதுக்கு இந்த கேள்வி முதல்ல கேட்குறேன்
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்பெல்லாம் சொல்லவே இல்லை சார்.
ஆ.
முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்காத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை.
Okay
இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் அதை தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். Thank you.
okay, thank you, thank you so much. ஏன்னா உங்களுக்கு ஃப்ளைட் இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. என்ன கேள்வியா இருந்தாலும் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுதான் ஒரே answer. Thank you all so much.